ஓம் சக்தி.
எல்லாம் சக்தியே. நாத்திகம் அழிந்து ஆன்மீகம் பரவ வேண்டும். பொதுமக்களிடம் இறையுணர்வு, பக்தி நெறி சிறக்க வேண்டும். ஏழையின் வயிறு குளிர அவர்கள் வாழ்வு விரிவடைய வேண்டும். அவர்களுக்கு உணவு, உடை வழங்க வேண்டும். ஏழை பணம் ஏழைக்கே செலவழிய வேண்டும். ஆலயம் வருவோர் தீயவை விட்டு நல்லவை கொள்ள வேண்டும். மன ஒருமைப்பாடு, தியான நெறி விரிவு பெற வேண்டும். மக்கள் எவ்வுயிரையும் தன் உயிர் போல எண்ண வேண்டும். நான் என்னும் தன்முனைப்பு மாறி எல்லாம் சக்தி என்ற எண்ணம் உலகில் நிலை பெற வேண்டும். கடவுள் இல்லை என்று வந்தவர்கள் எல்லாம் சக்தியே என்று அருள் வெள்ளம் பருகல் வேண்டும். உங்களை நான் புடம் போட்ட தங்கமாக உருவாக்கவே உங்களுக்கு தாள முடியாத வேதனைகளையும் பல சோதனைகளையும் அளிக்கிறேன். துன்பத்தின் மூலம்தான் சிறந்த அனுபவம் கிட்டும். அதை அனுபவித்தே பெற வேண்டும். இவ்வுலக துன்பங்களையும் ஊழ்வினைகளையும் நீங்கள் இப்போதே என் முன்னாலேயே அனுபவித்து கழித்துவிட வேண்டும். புகழுக்கும் உயர்வுக்கும் அடிமைப்படாதே. வெற்றியோ தோல்வியோ கவலைப்படாதே. என்னை நம்பி எதையும் செய். பணத்திற்கும் பாசத்திற்கும் கட்டுப்படாதே. அன்புக்கு கட்டுப்படு. அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.